போதை எது சரியான போதை? போதை தேவை, மனுஷங்களுக்கு தேவை. அப்போ எது சரியான போதை? எந்த போதையை நமக்கு தேவை அப்படின்னா, உன்னை அடிமைப்படுத்தாத போதை தான் உனக்கு தேவை. அதாவது போதை மட்டும் இல்லை, உணவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உன்னை அடிமைப்படுத்தாதது தான் உனக்கு தேவை. ஏன் வந்து போதையில் அடிமைப்படுத்துகிற போதை ஏன் தேவை கிடையாது, அது அழிவை தரும் அப்படின்னா, உன்னை அடிமைப்படுத்துவது அது போதையாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, அது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நீ ஒரு போதை சாப்பிட்ற, இப்போ வந்து கஞ்சா எடுத்துக்கிற, போதைக்காக நீ கஞ்சா எடுத்துக்கிற அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, அது இல்லைன்னா நீ இருக்க முடியாது. அப்படி அதான் அடிமைத்தனம்ங்கிறது. அடிமைப்படுத்துகிற ஒரு போதை என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கஞ்சா இல்லைன்னா உன்னால் இருக்க முடியாது, அப்புறம் கொகைன் இல்லைன்னா உன்னால் இருக்க முடியாது, அல்லது பிராண்டி டெய்லி கோட்டர் அடிக்கலைன்னா என்னால் இருக்க முடியாது. அப்படிங்கும்போது உன்னால் வேறு எந்த வேலைகள்லையும் வேறு அடிமைப்படுத்தாத நல்ல விஷயங்கள் எதுவுமே அடிமைப்படுத்தாது. நல்ல விஷயம் இருக்குல்ல, நமக்கு நன்மை செய்கிற எந்த விஷயமுமே நம்மளை அடிமைப்படுத்தாது. அப்படி இருக்கும்போது உன்னை அடிமைப்படுத்தாத விஷயங்களில் உன்னால் கவனம் செலுத்தவே முடியாது. உன் தொழிலில் கவனம் செலுத்த முடியாது. ஏன்னா தொழிலுங்கிறது நல்ல விஷயம், ஒரு படிப்புங்கிறது நல்ல விஷயம். படிக்கிற பசங்களும் சரி, தொழில் செய்கிறவங்களோ போதைக்கு அடிமை ஆகிட்டாங்கன்னா அந்த போதையில் தான் அவங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். ஏன்னா அதுக்கு அடிமை ஆகிட்டாங்க. அதனால் இவங்களால ஒரு வேலையை செய்ய முடியாது, ஒரு படிக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் அந்த போதையை நோக்கி தான் சிந்திச்சுட்டு இருப்பாங்க, அதை நோக்கி தான் இழுத்துட்டு இருப்பாங்க. அதனால் படிக்கிறதுல அவங்களால கவனம் செலுத்த முடியாது, ஒரு தொழிலில் கவனம் செலுத்த முடியாது. அதனால தான் நம்ம எதுக்குமே அடிமையாகக்கூடாது. போதைக்கு மட்டும் கிடையாது, அது எதுக்குமே அடிமை. உன்னை அடிமைப்படுத்துகிறது எதுவோ அதுக்கெல்லாம் ஒரு பெரிய வீடுகளுக்கு அடிமையாகாத. பெரிய வீட்டை கட்டணும்னு வச்சுக்கேன், அது அதே நினச்சிட்டு இருப்பேன், பெரிய வீடு கட்டிட்டோம் அதே நினச்சிட்டு இருப்பேன். அப்புறம் எப்படா வீட்டுக்கு போவோம், தனியாக இருக்குது, வீடு பூட்டி இருக்கும், வெளியூர் வந்தாலும் அதே நினச்சிட்டே இருப்பேன். அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டேன். இவ்வளோ பெரிய வீட்டை கட்டிட்டு நம்ம வீட்டிலே அதை அனுபவிக்காமல் வெளியில் சுற்றக்கூடாது, வீட்டிலே இருக்கணும்னு நினைப்பேன். இந்த மாதிரி அப்போ வெளியில் ஒரு வேலை செஞ்சால் கூட எப்படா வீட்டுக்கு போகணும்னு நினைப்பேன். வீட்டில் போய் அந்த சோபா செட்டில் மல்லாந்து படுத்துக்கிட்டு எப்படா டிவி பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு எதெல்லாம் உன்னை அடிமைப்படுத்துதோ அது என்ன பண்ணுன்னா, அது தனக்கு சொந்தமாக உன்னை மாற்ற முயற்சிக்கும். மற்ற விஷயத்தில் ஈடுபாடு காட்ட விடாது. அதுபோல் மதுபானம், உன்னை அடிமைப்படுத்துகிற மதுபானம் இருக்கலாம். அப்போ போதையில் நமக்கு என்ன மாதிரியான போதை தேவை அப்படின்னா, மனிதர்களுக்கு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு மென்மையான போதை, மென்மையாக இருக்கணும். அதே நேரத்தில் அதை நம்ம அடிமைப்படுத்தக்கூடாது. அப்படி இன்றைக்கி சரக்கு அடிக்கணும் அப்படின்ற அந்த மாதிரிலாம் இன்றைக்கி ஒரு திராட்சை பழத்தில் நானே எங்கள் வீட்டிலே செய்கிறேங்க, நானே கைப்பட நான் செய்கிற மதுபானம் இருக்குது, அது மென்மையான போதை தான் தரும், ஒயின் அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது அது வந்து நம்மளை அடிமைப்படுத்தாது. அதை சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறது ஒரு கடமை மாதிரி, வாரத்தில் ஒரு அதுவே கஷ்டமாக இருக்கணும் நமக்கு. இப்போ சில மூலிகை சிகரெட்லாம் இருக்குது, ஆன்லைனில் கூட விற்கிறோம். அதை பிடிச்சிங்கன்னு வைங்க, உங்களை அடிமைப்படுத்தவே படுத்தாது.
அதே இது நிக்கோட்டின் கலந்த சிகரெட் கடையிலலாம் விற்கிறாங்கல்ல, அதெல்லாம் பிடிச்சிங்கன்னா உங்களை அடிமைப்படுத்தும். பிடிக்காமல் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம் அது. அப்போ அதுதான் வந்து அந்த மாதிரி போதை உனக்கு தேவையில்லை. எது ஒரு நமக்கு சரியான போதை, நமக்கு ஏற்ற போதை எது அப்படின்னா நம்மை அடிமைப்படுத்தாத போதை எது, நம்மளே தயாரிக்கக்கூடியது. அதில் வன்மையான போதை இருக்கும். இப்போ கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை அடிமைப்படுத்தும், அது பயங்கரமான போதை வரும் அது. அதனால் அது வன்மையான போதை, அது மனிதர்களுக்கு தேவையில்லை. அது அழிவை தரும். கல் குடித்தா அழிவை தரும். ஏன்னா அது வன்மையான போதை தரும். அதே மாதிரி தென்னங்கல் குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஆந்திராவெல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடை உண்டு, தென்னங்கல், அது அதிக போதையை தராது, அதிக போதையை தராது. அப்போ அதை வந்து நீ குடிக்கலாம். மென்மையான போதையை தருகிற மதுபானம் தான் நம்மை அடிமைப்படுத்தாத போதை நமக்கு தேவை. மனிதர்களுக்கு போதை தேவை. அதே நேரத்தில் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது. அதை சாப்பிட்டா யாரும் தீங்குன்னு நினச்சிடக்கூடாது. ஒளிஞ்சிக்கிட்டு ஏன் செய்கிற, யாருக்கும் தெரியாமல் ஏன் தண்ணி அடிக்கிற, ஏன்னா அது மக்கள் ஏற்றுக்கலை, ஏன்னா அதை அடிமைப்படுத்துது, அது அழிவை தருது. அதே நேரத்தில் மென்மையான போதையை தருகிற ஒரு தென்னங்கல், ஒரு ஒயின் சாப்பிட்டேன்னா நீ ஒரு குடும்பத்தோட கூட சாப்பிடலாம். குடும்பத்தோடு நீ அருந்துகிற மதுபானம் தான் குடும்பத்தினரோடு அருந்துகிற மதுபானம். உன் பிள்ளைகளுக்கும் நீ அதை கொடுக்கணும், உன் மனைவிக்கும் கொடுக்கணும், உன்னுடைய அம்மா அப்பா எல்லாத்துக்கும், உறவுகள் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஏன் ஒளிஞ்சு தெரிஞ்சு தண்ணி அடிக்கணும்னா ஏன் எங்கேயோ இருக்கிற மேம்பாலத்துக்கு போகிற, அல்லது எங்கேயோ இருக்கிற பைபாஸ் ஓரமாக யாருக்குமே தெரியாத இடத்துக்கு போகிற, எதுக்கு கழனிக்கு போகிற? ஏன்னா அது ஒரு குற்றம். அதனால தான் யாருக்குமே தெரியாத இடத்துக்கு போகிற. அழிக்கக்கூடிய விஷயம். குற்றம்னா என்னது? அழிக்கக்கூடிய விஷயம், அழிக்கக்கூடியது. அதனால தான் அதே இடத்துல ஒரு மென்மையான போதையை தருகிற ஒரு ஒன்று நீ சாப்பிட்றேன்னு வச்சுக்கேன், ஒரு தென்னங்கல் சாப்பிட்ற, ஒரு ஒயின் சாப்பிட்ற, மென்மையான போதை தான் தரும். உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது, நீயே தயாரிச்சது. அதை எடுத்துக்கிட்டு எங்கேயாவது மேம்பாலத்துக்கிட்ட போவியா அதை குடிக்கிறதுக்காக? அந்த மென்மையான போதையை தரக்கூடிய நீனே தயாரித்த ஒரு ஆர்கானிக்கு மதுபானம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மென்மையான போதை தான். அப்போ அதை எடுத்துக்கிட்டு நீ எங்கேயாவது பைபாஸ் ஓரமாக அல்லது கழனி கடையில் ஒதுங்கிக்கிட்டு நீ போவியா? போகமாட்ட. அது வீட்டிலே குடிக்கலாமே, அது எல்லார் மத்தியிலையும் நான் என் குடும்பத்தோடு குளிப்பேனே. குடும்பத்தோடு குடிக்கிற ஒரு மதுபானம் எவ்வளோ மகிழ்ச்சியானதாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஒரு மனைவியோட, குடும்பத்தோட, பிள்ளைகளோட குடிக்கணும் அப்படின்னா அந்த மதுபானம் அந்த பெண்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், பிள்ளைகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அது மென்மையானது, அடிமைப்படுத்தாத மதுபானம், நல்லது செய்கிற மதுபானம். அதுதான் வந்து நமக்கு தேவை. அதனால் வந்து இன்றைக்கி இருக்கிற மதுபானம் எல்லாம் நமக்கு அழிவை தருது. அதுக்காக மதுவே வேண்டான்றாங்க, மதுனால தீங்குன்னு நினச்சிக்கிறாங்க. நல்ல மதுபானம் இங்கே இல்லை. அதனால தான் இங்கே இருக்கிறது கெட்ட மதுபானம், கெட்டது செய்கிற மதுபானம். அதனால மனிதர்கள் என்ன நினச்சிட்டாங்க, மதுபானம்னாலே அது கெட்டது தான் செய்யும்னு நினச்சிக்கிட்டாங்க. நீ நல்லது செய்கிற மதுபானம் இருக்குது, அதை நம்ம தேடணும். அது அரிதானது, நாம தான் கண்டுபிடிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறோம், அதிகமான போதையை தர வேண்டும், நம்மை அடிமைப்படுத்த வேண்டும், அதுதான் ஒரு மதுவோட தன்மைன்னு நினச்சிக்கிறோம். மென்மையான ஒரு போதை, ஒரு மென்மையான போதை அது உடம்புக்கு நல்லது.
அதை சாப்பிட்டா நல்லது, ஒயின் சாப்பிட்டா நல்லது, தென்னங்கல் குடித்தா நல்லது. ஆனால் பனங்கல் குடித்தா அது வன்மையான போதை, உன்னை சுயநனவு இழக்க செய்யும். சுயநனவோடு நீ இல்லாமல் இருக்கும்போது நீ வந்து என்ன, உனக்கு பெண்களுக்கு ஆபத்து, அது பெண்களுக்கு ஏற்றது கிடையாது. ஒரு போதை உன்னை சுயநனவு இல்லாமல் செய்யுது அப்படின்னா, அப்போ அந்த நேரத்தில் ஒரு பெண் வந்து ஒரு பனங்கல் குடிக்கிறா, அப்போ அவளுக்கு சுயநனவே இல்லை, எந்திரிச்சு நடக்கவே முடியல, அப்போ அவளுக்கு ஆபத்து இருக்குது. ஆண்களால் அவர் வன்புணர்வு செய்யப்படலாம், கற்பழிக்கப்படலாம், வன்புணர்வு செய்யப்படலாம். கற்பழிப்புங்கிறது தப்புன்னு சொல்கிறாங்க, தப்பான வார்த்தைன்னு. இப்போ வன்புணர்வு செய்யப்படலாம், ஏன்னா அவளுக்கு தெரியாது, சுயநனவு இழந்துட்டு. அப்படிப்பட்ட போதை நமக்கு தேவையில்லை. நமக்கு ஆபத்தை, நமக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துகிற போதை நமக்கு தேவையில்லை. அப்போ அதான் பெண்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ பெண்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மதுபானம் தான் ஆண்களுக்கும் கொடுக்கணும். அது வந்து அடிமைப்படுத்தாத மதுபானம். நான் என்னுடைய தொழில் செஞ்சால் கூட எனக்கு இந்த போதையை பற்றி, இப்போ ஒருத்தன் வந்து நல்லா குடிகாரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குடிக்க அடிமையாயிட்டான், இந்த மதுபானம், விஸ்கி, பிராண்டி, கோட்ரு இதுக்கெல்லாம் அடிமையாயிட்டான்னு வைங்க, அவனால் வேலை செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் எப்படா கடைக்கு போயிட்டு அந்த பிராண்டியை குடிக்கலாம், விஸ்கியை குடிக்கலாம், ஒரு வேலையில் பொறுமையே இருக்காது அவங்களுக்கு. பொறுமை இல்லாமல் இருப்பாங்க அவங்க. அவங்க வேலையை சுத்தமாக செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்க நேர்மையாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பண்புகள் பாருங்கள், நேர்மையாகவும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் நேர்மையாக இருந்து என்ன பண்ண போகிறோம்? அவங்க குடிக்கிற சாராயம் அவங்க உடம்பை அழிக்க போகுது, கல்லீரல் எல்லாம் மஞ்சகாமலாம் வரப்போகுது, சாக போகிறாங்க. சாகடிக்கிற மதுபானத்தை குடிக்கிறவங்க ஏன் நேர்மையாக இருக்க போகிறாங்க? நம்ம பாதுகாப்பாக வாழணும் அப்படிங்கும்போது தான் நேர்மைங்கிறது நமக்கு தேவை. எதுக்கு நேர்மை தேவை? பாதுகாப்பாக வாழ்கிறதுக்காக தான். நம்ம நோயைத்தான் வர வைக்க போகிறோம், சாகத்தான் போகிறோம் சாப்பிட்டு, எதுக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும்? அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நேர்மையாகவே இருக்க மாட்டாங்க. அதனால் செய்கிற வேலையை பொறுமையாக அவங்ககிட்ட பொறுமை இருக்காது. அவங்களோட ஈடுபாடு எல்லாம் அந்த போதைக்கு தான், அடிமைப்படுத்துகிற அந்த போதையில் தான் இருக்கும். இதுதான் வந்து போதை ஏற்படுத்துகிற போதை மட்டும் கிடையாது, நீ மொபைல் ஃபோனுக்கு அடிமையானாலும் அதான். மொபைல் ஃபோனும் ஒரு போதை தான், காட்சி போதை, ஊடக போதை. அதுவும் அந்த மாதிரி அதுலேயும் அதை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னா அதில் நீ நல்ல விஷயங்களை தேடணும். ஒரு மொபைல் ஃபோன் ஒன்று அடிமைப்படுத்தக்கூடாது, அது ஒரு போதையாக உனக்கு மாறக்கூடாது அப்படின்னா அதில் நீ நல்ல விஷயங்களை தேடணும். மட்டமான விஷயத்தை தேடும்போது தான் உன்னால் என்ன பண்ணுவ, மொபைல் ஃபோனில் நீ எதை தேடுகிறாய்? மட்டமான விஷயத்தை பார்க்க போகிறேன், ஆபாச படம் பார்க்க போகிறேன், அதாவது ஒன்றுக்கு இல்லாத குத்தாட்டத்தை தான் நான் அதை பார்க்க போகிறேன் அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? ஒரு நல்ல ஒரு தொழில் செய்யும்போது உனக்கு அந்த நினப்பு தான் வரும், மொபைல் ஃபோன் தான் வரும். ஏன்னா தொழிலுங்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படி. ஆனால் நீ உன்னுடைய பொழுதுபோக்கு என்னவாக இருக்குது? மட்டமான விஷயமா இருக்குது, மட்டமான விஷயம். அப்போ அவனால் நல்ல விஷயத்தை அது செய்ய விடாது, மட்டமான. அதே மொபைல் ஃபோனில் நல்ல விஷயங்களை நீ தேடினேன்னு வச்சுக்கேன், உன் தொழிலை நிதானமாக செய்யலாம், சரியாக செய்யலாம், பொறுமையாக செய்யலாம், அந்த மாதிரி சரியாக ஈடுபாட்டோடு செய்யலாம், நீ நேர்மையாக இருப்ப. அந்த மாதிரி போதை ஏன் வந்து எது சரியான போதை? நம்மை அடிமைப்படுத்தாத, நமக்கு நன்மை செய்கிற, நமது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்காத ஒரு போதை, மென்மையான போதை, குடும்பத்தோடு அமர்ந்து அருந்துகிற ஒரு போதை, அது நமக்கு தேவை. இல்லாமல் இருந்து என்ன பண்ண போகிற? போதை இல்லாமல் இருந்து நீ என்ன பண்ண போகிற? எல்லாரும் சாவ தான் போகிறா. அதுக்காக வந்து வன்மையான போதை தேவையில்லை, நம்மளை அழித்து கொள்கிற போதை நமக்கு தேவை. நல்ல போதை இருக்குல்லப்பா, இந்த உலகத்தில் நமக்கு நன்மை செய்கிற போதை இருக்குதா இல்லையா? அதை நீ எடுத்துக்கோ, நீயே தயாரிக்கிறது மென்மையான போதை, அதை நீ எடுத்துக்கோ. தென்னங்கள் எடுத்துக்கலாம், தென்னங்கள் கூட எடுத்துக்கூடாது. ஏன்னா நீ தென்னங்கள் எடுத்துக்கணும்னா நீ தென்னை மரத்தில் ஏறணும், பனங்களில் எடுத்துக்கணும்னா நீ பனை மரத்தில் ஏறணும். பனை மரத்தில் ஏறினா தென்னை மரத்தில் ஏறினா என்ன ஆகும்? அங்கே பாம்பு இருக்கும். அல்லது நீ ஏறும்போது உனக்கு மயக்கம் வந்து கிருகிருன்னு விழுந்து இறந்து போயிடுவ, கீழே விழுந்து. இப்போ சமீபத்தில் கூட 10 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணால், ஒரு பையன் வந்து பனை மரத்தில் ஏறி அவனுக்கு அனுபவம் இல்லை போலுக்க, இளைஞன் மேலேருந்து ஏறி கீழே விழுந்து முதுகெலும்பெல்லாம் நொறுங்கி, அந்த மார்பெலும்பெல்லாம் நொறுங்கி என்னாச்சு, உயரத்துலேருந்து கிட்டத்தட்ட 70 அடி உயரத்துலேருந்து கீழே விழுறான். அப்போ மார்பெலும்பெல்லாம் உடஞ்சி அது வந்து நுரையீரலை குத்திருச்சு, நுரையீரலை குத்தி இறந்து போயிட்டான். அது மாதிரி எங்கள் ஊரில் சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், என்னுடைய என் கூட படித்த பையனோட அப்பா, அவர் மரத்துலேருந்து உயரமான தென்னை மரத்துலேருந்து கீழே விழுந்தார். காலங்காத்தாலே போய் மரத்தில் ஏறி எதுவும் சாப்பிடாம போய் படபடப்புன்னு விழுந்து இறந்து போயிட்டார். அப்போ அது தேவையில்லை. ஒரு மதுபானம் மட்டும் கிடையாது, அதை பெறுகிற வழியும் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். அதை நீ பெறுகிற வழியும் ஆபத்தானதாக இருக்கக்கூடாது. உனக்கு அச்சு இப்போ மீன் கடலில் போய் மீன் பிடிக்கணும், கடல் மீன் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த மீன் வந்து மனித உணவு கிடையாது. இன்னொன்று, கடலில் போய் உயிரை பணயமாக வச்சு அப்படி வாங்கணும், அப்படிப்பட்ட உணவு தேவையில்லை. பாதுகாப்பான வழியில் உனக்கு என்ன கிடைக்கும் அதுதான் உனக்கு தேவை. உனக்கு கிடைக்கிற உணவு தான் நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி பனங்கள் தென்னங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ தேங்காவை எப்படி நம்ம அது அது உளும்பா முத்துனா கீழே விழும், பறிச்சிக்கோ. இளநீ சாப்பிடாத. இளநீ சாப்பிடணுன்னா நீ ஏறி தான் பறிக்கணும் அப்படின்னா அந்த இளநீ உனக்கு தேவையில்லை, அது ஆபத்தானது, அது குடிக்கக்கூடாது. ஏறும்போதே நீ கீழே விழுந்து செத்து போயிடுவ. அதை குடித்தாதான் அந்த அப்படிப்பட்ட இளநீ உனக்கு தேவையில்லை. இல்லை குட்டை தென்னை மரங்களை வளருங்க, குட்டை பனை மரங்களை உருவாக்குங்க. அப்போ உனக்கு அதுலேருந்து கிடைக்கிறத நீ பயன்படுத்திக்கோ. பதநீர் சாப்பிடு. அப்புறம் வன்மையான போதை தருகிற பணங்கள் அப்போ கூட நீ சாப்பிடக்கூடாது.